Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே நாம் எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் 34ஆம் அதிகாரம் முதல் 36ஆம் அதிகாரம் வரை தியானிக்க இருக்கிறோம். 34ஆம் அதிகாரத்திலேயும் கர்த்தர் மனுபுத்திரனே, இஸ்ரவேலின் மேய்ப்பர்களுக்கு பார்த்து நீ தீர்க்க தரிசனம் உரை என்று எசேக்கியேலின் இடத்திலே கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேலின் மேய்ப்பர்கள் தங்கள் ஜனங்களை தவறான வழிகளிலே நடத்துகிறவர்களாக காணப்பட்டார்கள். ஆகவே தேவன் அவர்களுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் உரைக்க கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். முதல் 10 வசனங்களிலே நாம் உங்கள் பார்க்கும் பொழுது, நீங்கள் நெய்யை சாப்பிட்டு ஆட்டு மயிரை உடுப்பாக்கிக் கொள்கிறீர்கள், கொழுத்ததை அடிக்கிறீர்கள், மந்தையோ மேய்க்காமற் போகிறீர்கள் என்று ஆண்டவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் பலவீனமானவங்களை பலப்படுத்த மாட்டேங்கிறீர்கள், நசல் கொண்டவைகளை குணமாக்காமல், எலும்பு முறிந்தவைகளை காயம் கட்டாமல், அவைகளை நீங்கள் கண்டு கொள்ளாமல் பராமரிக்காமல் காணப்படுகிறீர்கள் என்கிறதான குற்றச்சாட்டையும் ஆண்டவர் வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த ஜனங்கள் எல்லோரும் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல சிதறுண்டு காணப்படுகிறார்கள். ஆகையால் நான் மேய்ப்பர்களிடத்திலே இதற்கான பழியை வாங்கப் போகிறேன். அவர்கள் இனி தங்களை மேய்க்காதபடிக்கு மந்தையை மேய்க்கும் தொழிலை விட்டு அவர்களை விலக்கி, என் ஆடுகள் அவர்களுக்கு ஆகாரமாயிராதபடிக்கு அவைகளை அவர்கள் வாய்க்கு தப்புவிப்பேன். நானே என் ஆடுகளை மேய்த்துக் கொள்வேன் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு மேய்ப்பன் சிதறுண்ட தன் ஆடுகளின் நடுவிலே இருக்கிற நாளில் தன் மந்தையை தேடிக் கொண்டிருக்கிறது போல, நான் என் ஆடுகளை தேடி மப்பும் மந்தாரமான நாளில் அவைகள் சிதறுண்டு போன எல்லா இடங்களிலும் இருந்து அவர்களை தப்பி வரும்படியாக செய்வேன். சிதறுண்டு கிடக்கிற ஆடுகள் யாவும் சேர்க்கப்பட போகிறது. அது மாத்திரமல்ல, இதோ ஆட்டுக்கும் ஆட்டுக்கும் வெள்ளாட்டு கடாக்களுக்கும் ஆட்டுக்கடாக்களுக்கும் நான் நியாயத்தை தீர்க்கப் போகிறேன் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர்களை மேய்க்கும்படிக்கு என் தாசனாகிய தாவீது என்னும் ஒரே மேய்ப்பனை அவர்களுக்காக ஏற்படுத்துவேன். இவர் அவர்களை மேய்த்து இவரே அவர்களுக்கு மேய்ப்பனாக இருப்பார் என்று கூறப்பட்டிருக்கிறது. இயேசுவும் கூட நானே நல்ல மேய்ப்பன் என்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வார்த்தைகள் இயேசுவை குறிப்பிடுகிறதாக நாம் பார்க்கிறோம். 26ஆம் வசனத்திலே, நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்தில் மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்ய போகிறது என்பதாக ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 29ஆம் வசனத்திலே, அவர்களுக்கு கீர்த்தி பொருந்திய ஒரு நாற்றை எழும்ப பண்ணுவேன், இனி தேசத்திலே பஞ்சத்தால் வாரிக்கொள்ளப்படாதபடிக்கு புறஜாதிகளுக்கு முன்பாக அவர்கள் அவமானத்தை சுமக்காதபடிக்கு அவர்களை நடத்தப் போகிறேன் என்று ஆண்டவர் கூறுகிறதையும் நாம் பார்க்கிறோம். 35ஆம் அதிகாரத்திலே கர்த்தர் சேயீர் மலைக்கு நேராக எசேக்கியேலை முகத்தை திருப்பும்படியாக செய்து ஏதோமியருக்கு முன்பாக தீர்க்க தரிசனம் உரைக்க கூறுகிறார். அவர்களுடைய பட்டணங்கள் வனாந்தரமாக்கப்படும், அவர்கள் பாழாய் போகப் போகிறார்கள் என்பதை ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பழைய பகையை வைத்து இஸ்ரவேல் புத்திரருடைய அக்கிரமம் நிறைவேறுகையில் அவர்களுக்கு உண்டான ஆபத்து காலத்தில் பட்டயத்தின் கூர்மையினால் அவர்களுடைய இரத்தத்தை நீ சிந்தினாய், ஆகவே அந்த இரத்த பழியை நான் உன் தலையிலே ஒப்புவித்தேன், அது உன்னை பின்தொடரும். நீ இரத்தத்தை வெறுக்காதபடியினால் இரத்தம் உன்னை பின்தொடரும் என்பதாக ஆண்டவர் அவர்களுக்கு கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏதோமியரின் தேசமும் சேயீர் மலையும் பாழாக்கப்பட போகிறது. இஸ்ரவேலின் மலைகளும் அவர்களுடைய தேசங்களும் பாழாக்கப்பட்டு எங்களுக்கு இரையாக கொடுக்கப்பட்டது என்று நீ அவங்களுக்கு விரோதமாக சொன்னதான நிந்தைகளை எல்லாம் நான் கேட்டேன். ஆகவே அதை உன் தலையின் மேல் வரப்பண்ண போகிறேன். பூமியெல்லாம் மகிழும் பொழுது நான் உன்னை பாழாயிருக்கும்படி செய்வேன் என்று கர்த்தர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் வம்சத்தாரின் சுதந்திரம் பாழாய் போனதை கண்டு மகிழ்ந்தாயே, உனக்கும் அப்படியே செய்வேன். சேயீர் மலையே, ஏதோமே, நீ முழுவதும் பாழாவாய். அப்பொழுது நான் கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வார்கள் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். நாம் ஏற்கனவே எரேமியா தீர்க்க தரிசன புஸ்தகத்தை வாசித்த பொழுது 49ஆம் அதிகாரத்திலே ஏதோமியருக்கு விரோதமான தேவனுடைய வார்த்தையை பார்த்தோம். அதை போலவே இங்கும் கூட ஆண்டவர் ஏதோமை குறித்து சாபமான காரியங்களை கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 36ஆம் அதிகாரத்திலே கர்த்தர் எசேக்கியேலை பார்த்து மறுபடியுமாக இஸ்ரவேல் மலைகளை பார்த்து நீ தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும் என்று கூறுகிறார். காரணம், பகைஞன் உங்களை பார்த்து நித்திய மேடுகள் எங்கள் வசமாயிற்று என்று சொல்லுகிறார்கள். ஆகவே கர்த்தர் மறுபடியுமாக உங்களை திருப்பிக் கொள்வதற்கு சித்தமாயிருக்கிறார் என்பதான காரியங்களை அவர்களுக்கு நீ உரைக்க வேண்டும் என்று எசேக்கியேலோடு ஆண்டவர் பேசுகிறார். இதை கேட்டதான எசேக்கியேல் அவர் சொன்னதான வார்த்தைகளை நாம் இந்த 36ஆம் அதிகாரத்திலே காணப்போகிறோம். 5ஆம் வசனம் சொல்லுகிறது, என் தேசத்தை கொள்ளையிடப்பட்ட வெளியாக்கும்படிக்கு அதை முழு இருதயத்தின் சந்தோஷத்தோடும் கர்வமான மனதோடும் தங்களுக்கு சுதந்திரமாக நியமித்துக் கொண்ட புறஜாதிகளில் மீதியானவர்களுக்கு விரோதமாகவும் ஏதோம் அனைத்திற்கும் விரோதமாகவும் நான் என் எரிச்சலினாலே பேசினேன் என்று கர்த்தர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே இஸ்ரவேல் மலைகளே, உங்கள் கொப்புகளை விட்டு என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு உங்கள் கனிகளை கொடுப்பீர்கள். அவர்கள் சமீபமாய் வந்துவிட்டார்கள். நான் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குவேன். நீங்கள் பண்படுத்தப்பட்டு விதைக்கப்படுவீர்கள். உங்கள் மேல் இஸ்ரவேல் வம்சத்தாராகிய மனுஷர் யாவரையும் வர்த்திக்க பண்ணுவேன். பட்டணங்கள் குடியேற்றப்படும், அவாந்தரமான ஸ்தலங்கள் கட்டப்படும் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 21ஆம் வசனத்திலே, ஆனாலும் இஸ்ரவேல் வம்சத்தார் தாங்கள் வந்து சேர்ந்த புறஜாதிகளிடத்திலே பரிசுத்த குலைச்சலாக்கின என் பரிசுத்த நாமத்தின் நிமித்தமே இரங்குகிறேன். நீ இஸ்ரவேல் வம்சத்தாரை பார்த்து, ஆண்டவர் நம் மீது இறங்குறதற்கு காரணம் நம் புறஜாதிகளிடத்திலே பரிசுத்த குலைச்சலாக்கின அவருடைய பரிசுத்த நாமத்தின் நிமித்தமே என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நான் உங்கள் மேல் சுத்தமான ஜலத்தை தெளிக்கப் போகிறேன். எல்லா அசுத்தங்களையும் நரகலான விக்கிரகங்களையும் விட்டு உங்களை நீக்கி சுத்தமாக உங்களை மாற்றப் போகிறேன். உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறேன் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளின்படி நடக்கவும் என் நியாயங்களை கை கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் நான் நடத்துவேன். அப்பொழுது நான் உங்கள் பிதாக்களுக்கு கொடுத்ததான தேசத்திலே நீங்கள் குடியேறப் போகிறீர்கள், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாயிருப்பேன் என்று ஆண்டவர் அவர்களுக்கு மறுபடியுமாக ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். கர்த்தராகிய நானே நிர்மூலமாக்கினவைகளை கட்டுவேன், பாழானதை பயிர் நிலமாக்குவேன். அப்பொழுது உங்களை சுற்றிலும் உள்ளவர்கள் நானே கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வார்கள். நானே கர்த்தர், நானே இதை செய்வேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். இஸ்ரவேல் வம்சத்தாருக்காக நான் இதை அனுக்கிரகமாக செய்யும்படி அவர்கள் என்னிடத்திலே விண்ணப்பம் பண்ண வேண்டும். மந்தை பெருகுகிறது போல அவர்களில் மனிதரை பெருக பண்ணுவேன். பண்டிகை காலங்களிலே எருசலேமிலே பரிசுத்தம் பண்ணப்பட்டு வருகிற மந்தைகள் எப்படி திரளாய் இருக்கிறதோ அப்படியே அவாந்தரமாய் இருக்கிற பட்டணங்கள் மனுஷரின் மந்தையாலே நிரப்பப்பட போகிறது. அப்பொழுது நானே கர்த்தர் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என்று ஆண்டவர் எசேக்கியேலின் மூலமாக ஜனங்களுக்கு தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் சிறையிருப்புக்கு பிறகு வந்து தாங்கள் கட்டப்படுகிறதான அந்த அனுபவத்தை தேவன் இங்கு தீர்க்க தரிசனமாக கூறினதை நாம் பார்த்தோம். நம்முடைய வாழ்க்கையிலேயும் நம்மை கட்டுகிற தேவனாக இருக்கிறார். அவரிடத்திலே நாம் திரும்பும் பொழுது ஆண்டவர் நம்மை கட்டுகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார். தேவனிடத்திலே திரும்புவோம். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.